தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஓம் விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரையும் அவர் அவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் குரோதி வருடத்தில் குறுப்பயிற்சியை யார் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக மீனராசிக்காரங்க கண்டிப்பா எதிர்பார்த்துருப்பாங்க ஏழரை சனியின் தாக்கங்களும் அதனுடைய அதிர்வலைகளும் எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில கொடுத்துட்ருக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு இதுக்கு ஒரே ஒரு தீர்வு ஒரு குரு பயிற்சி நம்மளுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு என்ன அலைகள் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ கூட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சரியாக காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு குரு பகவான் மேஷ ராசிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் தன்னுடைய ரிஷபராசிலேருந்து ஐந்து ஏழு ஒம்பது ஆகிய பார்வைகளை கன்னிக்கும் விருச்சகத்துக்கும் மகரத்துக்கும் மூணு இடத்துல மூன்று ராசிகளை பார்க்கும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிக சுபிட்சமான பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார் குரு பகவான் இப்போ மற்ற ராசியை பார்த்தரெல்லாம் மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல செயலும் தைரியமும் கெட்டிக்காரர்களும் நிறைய விஷயத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் மிக துல்லியமான மற்றும் ஒரு நேர்த்தியான ஒரு மனிதர்கள் அப்படின்னு சொன்னால் மீனராசி மீனராசி போல் ஒரு நல்ல மனுஷங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது ஏன்னா குருவோட வீடு இருக்கிறதுனால தவறான வழிக்கு சென்னால் கூட இது தவறு அப்படின்னு சொல்லி பேக் அடிக்கிற ஆளுங்களும் அவங்க தான் அதாவது திரும்பி போகிற ஆளுங்களும் அவங்க தான் இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு மனசளவில் தன்னுடைய விஷயங்களை பகுத்து ஆராயக்கூடிய அறிவு அப்படி இருக்கிறவங்க அப்படிங்கிறது மீன ராசிக்காரங்க மட்டுமே சூழ்நிலைக்கு ஏற்ப நிறுத்தி கொள்ளக்கூடியதாக இல்லாம கான்ஸ்டண்ட்டாக இதுதான் என்னுடைய கொள்கை இதுதான் என்னுடைய லட்சியம் இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறத கண்டிப்பாக உருவாக்குங்க எல்லாத்துக்கும் ஒரு ரெட்டை வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது மீன ராசிக்கு ஒரு ரெட்டை வாழ்க்கை நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் அந்த மாதிரி ரெட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரங்க ஏன் கேட்டீங்கன்னா நல்லவனுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் இருக்கும்போது தான் ஒரு பிழைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும் அது மாதிரி மீனராசிக்காரங்க கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை சாமர்த்தியமாக தன்னுடைய விஷயங்களையே கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சமானது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை மீனராசிக்காரங்க தத்தளிச்சு போராடினாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரே ஜீவ ராசி அப்படின்னு சொன்னால் அது மீனராசி தான் மோட்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கடைசி வீடான தன்னுடைய காலபுருஷனுக்கு கடைசி வீடான பன்னெண்டாம் வீட்டுக்கு ராசியான இந்த மீன ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் காத்திருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது அது முழு பதிவை நீங்க பார்க்கும்போது தெரியும் மீன ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மிக விரைவில் நீங்க கடந்து போகலாம் குருவோடைய நட்சத்திரம் ஆகிய இருக்கிறதுனால இப்ப மகர ராசி கும்பராசிக்கெல்லாம் ஏழரை சனி வந்ததுன்னா அவங்க ஈஸியா சில இடத்துல கலந்து போகிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கும் கஷ்டம் இருந்திருக்கும் இருந்தாலும் வெளியில தெரியாம கடின உழைப்பின் பேர்ல மகர ராசி கும்பராசி தப்பிச்சு போயிடுவாங்க தனசு ராசி மீன ராசி குருவோட வீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைனா கூட அது பெருசாக நினைப்பாங்க அது ஒன்று தான் அவங்களுக்கு பிரச்சனையே தவிர அதுக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக குரு ஆனவர் ராசி அதிபதியாக இருக்கும் போது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் முழு பதிவு ஃபாரின்ல இருக்கிறவங்க வெளிநாட்டு தொடர்பில் வேலைகளில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே இந்த முழு பதிவை பாருங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஐஸ்வர்யா மேஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டில் இருக்கும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி மீன ராசிக்காரங்க இப்போ கோச்சார நிலைப்படி ரெண்டாம் இடத்துலேருந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார் அப்படிங்கும் போது நட்சத்திர வாரியாக உங்களுக்கு தசாபூத்தி பலன்களை கணக்கிடப்பட்டுள்ளது துல்லியமாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க என்ன தசா இருப்பு முதல்ல பிறந்திருக்கீங்க அந்த பிறந்த திசையில் எத்தனை தசா இருப்பு இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் முழு பதிவை நீங்கள் பாருங்கள் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் இது குருவோடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் பதினாறு வருடங்கள் என்னுடைய கேல்குலேஷன் படி ஒரு மூணு வருஷத்தை எடுத்துக்கிறேன் சனி தசை அடுத்தது பத்தொம்பது வருஷம் மொத்தம் மூணு ப்ளஸ் பத்தொம்பது இருபத்தி ரெண்டு வருஷம் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு தசை மூணு வயசு இருக்கலாம் அஞ்சு வயசு இருக்கலாம் பத்து வயசு இருக்கலாம் எவ்வளோ வயசு இருக்கோ அதை பார்த்துட்டு சனி திசை அடுத்த வரது த சனி திசை பத்தொம்போதோடு ஆட் பண்ணிக்கிங்க மொத்தம் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மூணுக்கு மறைவு ஸ்தானத்தில் வருகின்ற இந்த குரு உங்களுக்கு நன்மை பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது ராகுனின் பிடியில் அக்டோபர் மாதம் வரைக்கும் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலையும் பிரச்சனைகளையும் அதுக்கு கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் கொடுக்காம கை கைதியாக கூடிய விஷயமாக இந்த குரு ஆனவர் அடைப்பட்டு போயிட்டார் பிடிக்கப்பட்ட ஒரு ஒரு மனிதரை போல் அது பிடிக்கப்பட்ட ஒரு மனிதனை போல் அது ஒரு கட்டுக்கடங்காக ஒரு ராகுவோட பிடியில் வந்து மாட்டிக்கிட்டதுனால முழு பலன்களை குரு தரம் தர முடியாமல் போனது ஒரு காரணம் அதற்கு பிறகு ராகு பிடியிலேருந்து விலகி வந்து ஒரு ஆறு மாத காலத்தில் ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க அவர் காத்திருந்தார் கொஞ்சம் கொடுத்துட்ட பிறகு அடுத்தது மூணாம் இடத்து மறைவு குரு வந்து உங்களை வாட்டி வதைக்குமா அப்படின்னு கேட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் மூணாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கே வந்தால் கூட குரு மீன மீனராசிக்கு அவ்வளோ யோகம் இல்லைன்னா கூட துலாம் லக்னமோ ரிஷப லக்னமோ இருந்தால் கொஞ்சம் நல்ல பலன்களையும் கொடுப்பார் அதே மாதிரி மற்ற லக்னக்காரங்களுக்கு இந்த மறைவுங்கிறது ஒரு சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் புது முயற்சிகளில் வெற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சன உண்மை இதில் இந்த சனி திசையில் எப்படிப்பட்ட படிக்கின்ற மாணவர் கல்லூரி மாணவர்களுக்கு இரநூறு பர்சன்ட் உழைப்புகளை போட்டால் நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு எவ்வளோ கடின உழைப்பை இந்த காலகட்டத்தில் நீங்கள் போடுறீங்களோ அதுக்கான வெற்றியை மட்டுமே பாதி பலனை கண்டிப்பாக கொடுத்துருவார் அப்பும்போது உங்களோட ஹார்ட் ஒர்க் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க அடுத்தது திருமணம் திருமணம் பண்ணி வைக்கிறது அதுக்கப்புறம் உங்களுடைய காதல் போன்ற விவகாரங்கள் எல்லாம் மாட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது திருமணத்தில் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஸ்தான பலமும் வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் உங்களுக்கு அதுக்கான நேரம் உங்களுக்கு குரு என் எப்படி கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஜனனகால ஜாதகத்திலையும் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகள் அப்படிங்கிறத வெற்றியை கொடுக்கும் இளைய சகோதரர் வழியில் ஒரு சில சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் இளைய சகோதரர் மூலிமா எனக்கு எந்த ஒரு வருவாயும் இல்லைங்க பிரச்சனையை தான் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இப்போ தீர்வு பெறும் வம்பு வழக்கு கேஸு ஏதாவது இருந்தால் அது இப்போது கூடிய நிலை எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மனசில் தன்னுடைய கவனத்தை தெ செலுத்தணும் மனசத்தை சவராக பயன்படுத்திடக்கூடாது உடல்நிலையில ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்தது புதன் திசை இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒம்போது வயசு வரைக்கும் மீன லக்னமாக இருந்ததுனால் தனசு லக்னத்தை போல் மாரகாதிபதி பாதகாதிபதி கேந்திராபதி கேந்திராதிபதி நிலைகளை பெறுவார் என்பதனால இவர் ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கிறது நன்மையை கொடுக்கும் இந்த புதன் பதிலாக மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல நட்பு நிலையில பெற்று தசை நடந்தால் மட்டுமே யோகங்களை கொடுப்பார் இது அஸ்தங்கமானாலும் நல்லதுதான் இது மீனராசிக்கு புதன் வந்து யாரோட சேர்கின்ற அசுப கிரகத்துடன் சேராமல் இருக்கிறதும் நல்ல இடத்துல வாட்சி உச்சம் பெறாமல் இருந்தாலே மிகப்பெரிய நல்ல பலனா புதன் திசையில் கொடுத்துருவார் ஆனா இது பொதுவாகவே புதன் திசை மீனராசிக்கு அவ்வளோ யோகத்தை கொடுக்க மாட்டார் அவ்வளோ வம்பு வழக்கு கேஸு கோர்ட்டு அப்படிங்கிற வம்பு பிரச்சனைகளை எல்லாம் கொடுப்பார் ஆனால் அந்த குரு ஆனவர் உங்களுக்கு கை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஏன்னா தன்னோட மூணாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பறவையாக ஏழாம் இடத்துல பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோனியம் குறைஞ்சதுன்னா இப்போ அந்யோனியம் கூடும் அதே மாதிரி காதல் திருமணம் வாயப்பட்டு பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் விடுபட்டு வருவாங்க திருமணமே ஆகாதவங்க இப்போ திருமணம் நடத்துவாங்க புதன் திசையில் வந்து திருமணம் ஆகக்கூடிய நிலையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஆகக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி பாக்கியத்தையும் பார்க்குறார் லாபத்தையும் பார்க்குறார் அப்படிங்கிறது விசேஷம் திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும் ஆனால் அதுக்கு தகுந்த வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கை மேலே பலனை இந்த காலகட்டத்தில் இந்த புதன் திசை வரும்போது முதல் ஆரம்ப திசையில் சனி அப்படிங்கிறது வரக்கூடாது அப்படி வந்தால் முதல் சனி ஃபஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மங்கு சனி அது மிகப்பெரிய பிரச்சனையை தான் கொடுக்கும் கவனமாக இருக்கக்கூடிய திசை கேது திசை முப்பத்தி ஒம்போது வயசுலேருந்து நாற்பத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கேது திசையில் யோக திசையாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும் கன்னி ராசிக்கே தன்னுடைய குரு பார்வையை காட்டுறதுனால கண்ணியில் தான் இப்போ கேது இருக்காங்க உச்சாரப்படி உங்களுடைய ஜாதகத்தில் குரு வந்து கேதுவை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை மாறாக கேது ஒரு அசுப கிரகத்தோட சேர்ந்தோ இல்லை ஒரு தவறான பகை வீட்டுக்கு போய் இருந்தாங்க அப்படின்னாலாம் மிகப்பெரிய கொடுமையான பலன்களை கொடுத்துவார் அதனால ஜனனகால ஜாதகத்தை வைத்து தான் கேது திசையை கணக்கிட முடியும் ஆனா பொது பலன் சொல்லும் போது ஆன்மீக நாட்டம் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது திசை நாற்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தி ஆறு சுகபோகங்களை வாழ் கொடுக்கக்கூடியவர் மீன ராசிக்கு ஒரு பாதகாதிபதி அதாவது விரோதி அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் விரோதி ஆனா சுக்கரன் வந்து என் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர் அவர்தான் அப்படிங்கும்போது ஒரு அஷ்டமாதிபதியும் கூட அவரு மறை மாரகத்தன்மையை கொடுக்கக்கூடியவராகவும் திசை ஆனது உங்களுக்கு கொடுக்கும் இந்த சுக்கர திசையில பிரச்சனை என்ன அப்படின்னா சுகபோக வாழ்க்கையெல்லாம் கொடுக்கும் ஆனா மீன ராசிக்கோ மீன லக்னத்துக்கோ தனுசு லக்னக்கோ ஒரு ஆகாத திசை ஆனா சுக்கரன் உங்களுக்கு நல்ல நிலைமையில் உங்க ஜாதகத்துல இருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க காத்திருக்கிறார் நல்ல ஒரு பதவி பட்டம் உயர்வு அப்படிங்கிறத கொடுப்பார் இந்த காலகட்டத்துல புது சொத்து அப்படிங்கிறது செவ்வாயும் மனையை பார்க்கறதுனால மிகப்பெரிய முயற்சிகளில் வெற்றி ப்ராஜெக்ட் இது வரைக்கும் தள்ளி போகுதே அப்படின்னு நினைக்கிற சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மே ஒன்னுக்கு பிறகு எதிர்வரும் காலத்துல மிகப்பெரிய பண வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் பதினோராம் இடத்துக்கு வர்றது ஆண்டவன் புண்ணியத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் தெய்வ உண்டான பலன்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுத்துருவோம் மூத்த சகோதர வழியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போது ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார் குழந்தை பாக்கியமே இப்போ இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம்க்கு லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கு லேட் மேரேஜ் ஆகும் இது அதாவது செகண்ட் ஃபஸ்ட்டு மேரேஜெல்லாம் எனக்கு கெட்டு போச்சிங்க அப்படின்னா செகண்ட் மேரேஜ் இப்போ சூப்பராக நடக்கும் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நானை பார்த்து இந்த சுக்கர திசையில் கண்டிப்பாக கொடுக்கும் பெண்களால் ஒரு சில லாபங்கள் கிடைக்கும் மாடை ஆபரணங்களால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அதை தொழில் எடுத்து நடத்துகிறவங்க சுக்கர திசையில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையே உங்களுக்கு கொடுத்துரும் ஆனால் இது ஜென் இந்த விரயஸ்தானத்தில் இருக்கும்போது மட்டும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கர திசை அப்படி தான் கடந்து போகணும் அதுலேயும் ஒரு கான்ட்ரவர்சியாக கண்டிப்பாக உங்களுடைய உற்றார் உறவினர்கள் வழியாக வர வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும் அதை நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் எடுத்து செய்யணும் அடுத்தது சூரிய திசை அறுபத்தாறு வயசுலேருந்து எழுவத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த சூரிய திசையில் சிம்மத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி திசை இந்த திசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த விரைய சனியோ ஜென்ம சனியோ இல்லை பாத சனியோ எந்த சனி இருந்தாலுமே சூரிய திசைக்கு ஆகாத ஒரு திசை இந்த நேரத்தில் கண்டங்களை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் பாக்கியத்தில் குரு பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்லதை பண்ணும் அதாவது சனி வந்து கொடுத்து கெடுத்துட்ருக்கிறார அப்படின்னாலும் குரு வந்து காப்பாற்றுவார் அந்த சூரியனுடைய திசை திசையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த மது முடிக்காமல் இருக்கிறதோ இல்லை அசைவு உணவுகளை தவிர்க்கிறது அப்படிங்கிறது இந்த சூரிய திசையில் ஒரு நல்ல பலன் அதே மாதிரி இந்த ஜென்ம ச இப்போ சனி சு விரைய சனியாக போயிட்டுருக்கு அடுத்தது சனியாக உருவெடுக்கும் அந்த காலகட்டத்தில் நோக்கி தான் இப்போ போயிட்டுருக்கீங்க அப்படிங்கும் போது எதிலுமே ஒரு சுறுசுறுப்பு மற்றும் கா திரு காலையில் எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் இந்த சூரிய திசையில் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் டாக்ஸேஷன் இதில்லாம் பெரிய மனுஷங்களாக இருந்தீங்கன்னா இதில் கவனமாக இருக்கணும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இல்லை ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அதே மாதிரி எதிர்த்துவம் உங்கள் எதிரிகளை பலமாவார்கள் இந்த காலகட்டத்தில் அதனால் அதையும் நீங்கள் அனுசரிச்சுக்கணும் அடுத்தது சந்திர தசை எழுவத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை ரெண்டுலேருந்து எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் ராகு எண்பத்தொம்போதுலேருந்து நூற்றி ஏழு வயசு வரைக்கும் ஒரு தொண்ணூத்தொம்போது வயசு வரைக்கும் சொல்கிறேன் இந்த மூணு தசையும் ஏன் சேர்த்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திர செவ்வாய் ராகு சூரிய திசை இதெல்லாம் வந்து சனிக்கு ஆகாத திசை இந்த காலகட்டத்தில் சந்திர திசையில் இருந்திங்கன்னா தாயார் வழியில் சொத்துல பிரச்சனை தாய் வழியில் சொல்ல பெண்களால் பிரச்சனை இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும் உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நெருக்கடிகளையும் சவால்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் செவ்வா திசை எண்பத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ஒம்போது வயசுல இருந்த சந்திரன் வந்து குருவோடைய சாராம்சத்தில் பார்வைகளில் இருக்கும்போது கொஞ்சம் படிப்படியாக அதோடய பலன்கள் கம்மியாகும் குரு கோச்சார ரீதியாக உங்களுக்கு கை கொடுக்கவே வரார் அப்படின்னு சொல்கிறது உண்மையான விஷயம் இந்த நேரத்தில் உங்கள் மகன் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் செவ்வா திசையில் அறுவை சிகிச்சை செய்யக்கூடியதாக இருக்கும் பெரிய பாதிப்புகள் வந்து குரு கொடுக்காது ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒம்போதாம் இடத்தையும் பார்க்குறாரு பதினோராம் இடத்தையும் பார்க்கும்போது லாபத்தையும் உங்களுடைய தொழிலில் கண்டிப்பாக கொடுத்துவார் அது விரயத்தையும் அதே அளவில் சனி கொடுப்பார் செவ்வா வந்து இது ஆகாத திசை இருந்தாலும் குருக்கு நல்ல திசை தான் அப்படிங்கும்போது காப்பாற்றுவார் ராகு திசை இப்போ சந்திர திசை அப்படிங்கும்போது ஐந்தாம் அதிபதி திசை செவ்வாங்கும் போது ரெண்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையவரான திசை இந்த திசையில நீங்கள் உங்களுடைய பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு திசை பார்க்குறார் குரு அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை கொடுத்தால் பெரிய பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம் ராகு திசை எண்பத்தி ஒம்பதுலருந்து அந்த தொண்ணூத்தி வயசு வரைக்கும் ராகு திசை ஒவ்வொருத்தருக்கும் யோகத்தை கொடுக்கும் ஆனாலும் இந்த நேரத்தில் அடுத்தவர்களோடைய பலிபாவத்துக்கு ஆளாகக்கூடிய விஷயம் உறவினர்களால் சில தொல்லைகள் பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்களால மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடியது இங்கே என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா கடினம் கடினமான காலகட்டம்னு சொன்னால் ராகுன்னு உங்களுக்கு ஜென்மத்தில் வர்றத உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சில தொல்லைகளை கண்டிப்பாக கொடுப்பார் குரு கேதுவை பார்க்கறது மூணாவது நபர்னால பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடிய காலக்கட்டத்திலேருந்து கொஞ்சம் விலகி வருவாங்க ஏழரை சனியோடைய பிரச்சனை இப்போ கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் மூணாம் இடத்துல வந்து இருக்கிறது அப்படிங்கிறது கடினமான ஒரு காலகட்டம் அப்படின்னாலும் மிகப்பெரிய அளவில் தேற்றத்தையும் இந்த குரு பார்க்குற பலன் உங்களுக்கு கொடுத்துரும் டாக்குமெண்ட் விஷயத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி வரைக்கும் கொஞ்சம் தெய்வ பக்திகளையும் தெய்வ சிந்தனைகளும் ஆன்மீக வழிகளையும் உங்களுடைய மனசை செலுத்தினால் மட்டுமே மிகப்பெரிய யோகம் பௌர்ணமி பௌர்ணமி ஏதாவது காளியம்மன் கோயிலுக்கோ இல்லாட்டினா அமாவாசைக்கு காளியம்மன் கோயிலுக்கோ நீங்கள் சென்று வருவது ரொம்ப நல்லது அதே மாதிரி அவங்களுக்கு எலுமிச்ச பல மாலையை நீங்கள் அணிவிச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்காள பரமேஸ்வரிக்கோ ஒம்பது டு பத்து சனி கூரையில் இல்லை அப்படின்னா ஏதாவது துர்க்கையம்மன் கோயிலுக்கு நீங்கள் இந்த இருபத்தி ஏழு பல மாலையை போட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துரும் குருக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது வியாழக்கிழமை மிகப்பெரிய நல்ல யோகத்தை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது இந்த மீன ராசி புராட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் கொடுக்க வேண்டுமென்றே பிரம்மன் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாகவளமுடன் திருச்சிட்றோம்